கத்தார் எழுமின் அமைப்பின் ஐம்பத்தி ஓராவது மாதாந்த கூட்டம் மற்றும் இஃப்தார் நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கத்தார் எழுமின் அமைப்பின் ஐம்பத்தி ஓராவது மாதாந்த கூட்டமும் இஃப்தார் நிகழ்வும் சனிக்கிழமை அமைப்பின் தலைவர் திரு சக்திவேல் மகாலிங்கம் அவர்களின் தலைமையில் கத்தாரில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை அமைப்பின் பொதுச் செயலாளர் திரு விக்னேஷ் பிரபு தொகுத்து வழங்க, அமைப்பின் இணைச் செயலாளர் திரு யாழினி குமார் அவர்கள் திருக்குறளை கூறி விழா தொடங்கியது. பின்னர் அமைப்பின் தலைவர் திரு சக்திவேல் மகாலிங்கம் வரவேற்புரை நிகழ்த்தினார். மேலும் திருமதி சர்மிளா மகாதேவன் சிறப்பு விருந்தினரை அறிமுகப்படுத்தியதுடன் சிறப்பு விருந்தினர் உரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக அமெரிக்கா, கனடா உள்ளிட்ட நாடுகளில் தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கிய தமிழரும் சாஃப்ட்வேர் நிறுவனத்தின் சிஇஓமான திரு ஆன்டிகிரி கலந்து கொண்டு start up, venture capital, I T துறைகளில் தற்போதைய தேவை, எதிர்கால வளர்ச்சி, முதலீட்டு வகைகள் உள்ளிட்ட முக்கிய விடயங்களை விளக்கினார். அதன் பின்னர் அமைப்பின் துணைத் தலைவர் திரு மகாதேவன் துரைராஜ் கோ குளோபல் தமிழா குறித்து விளக்கினார். மேலும் திரு சண்முக பாண்டியன் தமிழ்நாட்டில் நடைபெற்ற மாநாட்டை நினைவு கூர்ந்து உரையாற்றினார். நிகழ்வின் முடிவில் திருமதி ரங்கமணி ரவி நன்றி உரை நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் கத்தாரில் உள்ள முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் தமிழ் அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.